மருத்துவமனை குறித்து பல முறை குரல் கொடுத்தவர் நீங்க. அதுக்கு உண்டான பூமி பூஜை நேற்று வந்து தொடங்கப்பட்டிருக்கின்றது. இதை வந்து தாமதம் நினைக்கிறீங்களா இல்ல வந்துட்டு மிக வேகம் நினைக்கிறீங்களா?
தாமதமாக தொடங்கப்பட்டாலும் மிகச் சிறப்பாக விரைவாக முடிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். ஏன்னா இந்த பகுதி மக்கள் எல்லாம் ஒரு விழிப்புணர்வோடு, குறிப்பாக அதை சுற்றி இருக்கிற கிராமங்களும் எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை இன்றைக்கு சுற்றுப்புற சூழ்நிலையுடைய பொல்யூஷன் கண்ட்ரோலிருந்து அனுமதி கிடைத்துவிட்டு தன்னுடைய பணியை தொடங்கி இருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன மாதிரி 33 மாதத்திலே முடிக்க வேண்டும் என்ற உணர்வோடு இருக்கிறார்கள். அந்த குறிப்பிட்ட நாளிலே முடித்தாலே அது போதுமானதாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். அதற்கான வழிவகை என்ன என்பதை நிச்சயமாக அந்த அரசு ஆராய்கிறதா இல்லையா என்பதை கவனத்துக்கு கொண்டு வருவதிலே அதிமுகவும் எங்கள் பொதுச்செயலாளர் எடப்பாடியாரும் மிக சிறப்பாக தங்களுடைய பணியினை ஆற்றுவார்கள்.
சார், முன்னாள் அமைச்சர் செல்லூர்ராஜு வந்து ராஜீவ் காந்தி வந்துட்டு
ராகுல் காந்தி வந்து இளம் தலைவர் வந்து என்னை கவர்ந்த இளம் தலைவர் சொல்லியிருக்காரு. இது பத்தி உங்களோட கருத்து?
அது ஒரு சர்ச்சையும் ஆகுது. அது.
இது ஒரு தனிப்பட்ட கருத்து. நாங்கள்லாம் என்னன்னு கேட்டால் செல்லூர் ராஜு அவர்கள் ஏதோ ஒரு சாதாரண மனிதரை ஆய்வு கட்டுரை எழுதியிருக்கிறாரே தவிர அவர் அரசியல் ரீதியாக தன்னுடைய கருத்தை சொல்லியதாக நான் கருதவில்லை. அரசியல் ரீதியாக அவருக்கும் ராகுல் காந்திக்கு மிக நெருங்கிய பழக்கமோ யார் பேசியோ இருந்ததில்லை, எனக்கு தெரியல. ஏன்னா பட் அவர் மதிப்பிற்கு ராகுல் காந்தி இன்றைக்கு எதிர்கட்சியில் இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில் இன்றைக்கு இருக்கிறார். அவருடைய தனிப்பட்ட கருத்தை சொல்லிதான் கருதுகிறத தவிர அரசியல் ரீதியாக அவர் கருத்துக்களை சொல்லியிருக்க மாட்டார். அவருடைய குணத்தில் ஆகவே அவருடைய கருத்துக்கள் அவருடைய சுத்தமாக தனிப்பட்ட கருத்து. உண்மையை சொல்லப்போனால் ராகுல் காந்தியில் எத்தனையோ அவர்கள் விமர்சனம் கொடுப்போம். சாதாரண நீங்கள் ஊடகத்தில் கேட்டிங்கன்னா இவர் எப்படின்னு பட்டியல் கேட்பீங்க இல்லையா, துணுக்கு கேட்பீங்க. அது மாதிரி ஒரு துணுக்கு சொல்லியிருக்கிறாரே தவிர அவரை பாராட்டி அவருக்கு ஆதரவு கொடுத்ததாக அவர் சொல்லலை. அவர் அவரை பற்றி அவருக்கு மனசுக்குள்ளே பட்டதை சொல்லியிருக்காரு. பட் அது எங்களை போன்றவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் சொன்ன கருத்துக்கள் இது அவருக்கு இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் அரசியல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய சிறந்த அரசியல்வாதியாக இருக்கக்கூடியவர்கள் யாரும் இந்த கருத்தை இந்த நேரத்தில் தேர்தல் நேரத்தில் 6ஆம் கட்டத்தில் 7ஆம் கட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் அவர் புகழ வேண்டிய அவசியம் ஏன்னு தெரியல. பட் தற்செயலாக கூட நடந்திருக்கலாம், இயற்கையாக கூட நடந்திருக்கலாம். ஏன்னா அவர் எல்லாருமே புகழ்வார். எங்கள் அமைச்சர் ஒரு பரவலான நல்ல மனம் கொண்டவர், எளிய மனம் கொண்ட இனிய மன்னவனர் எங்களுடைய செல்லூர் ராஜு அவர்கள். ஆக எல்லோரையும் வாழ்த்துவதில் அவர் தயங்க மாட்டார். அந்த வகையில் வாழ்த்தி இருக்கிறாரே தவிர அரசியல் ரீதியாக அவர் வாழ்த்தியதாக நான் கருதவில்லை.
ஜூன் 4க்கு இது ஒரு முன்னோட்டமா இருக்குமா செல்லூர் ராஜு பேச?
இல்லை, அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. தேர்தலுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அவர் ஒவ்வொரு அதிகமாக புத்தகம் படிப்பார், பேப்பர் படிப்பார், ஊடகத்தை பார்ப்பார், அதில் இருந்த கருத்துக்களை சொல்லியிருப்பாரே தவிர ஜூன் 4 தமிழகம் என்பது வேறு. தமிழகத்தை தவிர இப்போ நாங்கள் தேசிய கட்சியை நாங்கள் விரும்பலை. ஒட்டுமொத்தமாக அது பாஜகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அதிமுக அவைகளை விரும்புவதே இல்லை. ஆகவே நாங்கள் அதை பற்றி நாங்கள் கவலைப்படல. அந்த கட்சியை நாங்கள் விரும்புவதும் இல்லை, அவங்களை ஏற்றுக்கிறதும் இல்லை. தமிழ்நாட்டுக்கென்று ஒரு உணர்வு, தமிழ்நாட்டுக்கென்று உரிமை பாதுகாக்கிறோம், தமிழ்நாட்டுக்கென்று எல்லா வகையிலும் எதிர்பார்ப்புகள் தான் தவிர இந்திய அளவில் நாங்கள் இப்போ போராடக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இல்லை. ஆக இதை பற்றி விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.